வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்க போகிற தகவல் வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் வீடியோ அதுகள் வாட்ச் பண்ணுறது, அட்வர்டைஸ்மெண்ட் வாட்ச் பண்ணுறது மூலமாக ஏர்ன் பண்ணலாம்ன்ற ஒரு சைட் வந்து ஆல்ரெடி நான் டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. இதில் யூடியூப்லேயும் நான் போட்டிருக்கேன், பட் வீடியோவாக உங்களுக்கு போடலை. ஸோ இதான் அந்த முதல் வீடியோ. ஸோ இதில் நாங்கள் சொல்லக்கூடியது என்னென்னா, இது வந்து விட்ரோவல் வந்து சில இஷ்யூஸ் இருந்தது. இப்போ 16ஆம் தேதியிலேருந்து விட்ரோவல் மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க. பட் நீங்கள் இதில் செய்ய வேண்டியது ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 36 ஆட் வாட்ச் பண்ணணும். 36 ஆட் இந்த கம்பெனி ஆட் இல்லை, ஒன்று கூகுள் அட்வர்டைஸ்மெண்ட் வரும், மற்றது வந்து தேர்ட் பார்ட்டி கம்பெனியோட அட்வர்டைஸ்மெண்ட். ஸோ அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டில் வாட்ச் பண்ணுறதன் மூலமாக ஏர்னிங் தர்றாங்க. ஸோ இது வந்து இவங்க சொல்கிறபடி பார்த்தா இலவசமாக நீங்கள் இதில் ஏர்ன் பண்ணலாம்ன்றது தான் இவங்களோட கன்செப்ட். நீங்கள் எக்காரணம் கொண்டும் இதில் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. $1 கூட இன்வெஸ்ட் பண்ணாமல் இலவசமாக இதில் ஏர்ன் பண்ண பாருங்கள். இதில் வந்து நீங்கள் இப்போ பார்க்குறது வந்து அவங்களோட ப்ரெசன்டேஷன் தான். ஸோ இதில் வந்து சொல்லியிருக்க விஷயங்களெல்லாம் நாங்கள் பிறகு பிறகு போக போக பார்த்துக்கொள்வோம். நீங்கள் இப்போ வாட்ச் பண்ணுறேன்டா இதில் வந்து இவங்களோட ஹோம் பேஜை கிளிக், இப்போ ரெஜிஸ்டர் பண்ணுறது வந்து என்ன மாதிரின்றது ஆல்ரெடி தெரியும். இது அது சம்மந்தமான வீடியோஸ் நான் பிறகு உங்களுக்கு போடுறேன். இது சம்மந்தமான ஒவ்வொரு வீடியோஸ் இனி உங்களுக்கு ஷார்ட் வீடியோஸுக்குள்ளால வரும். ஷார்ட் வீடியோ 3 நிமிஷம் வரைக்கும் யூடியூப்பில் போடலாம். ஸோ அதுக்குள்ளால வரும். ஸோ அதில் பாருங்கள். இப்போ நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சொல்லியிருக்காங்க 3 வெப்சைட். முதலாவது வந்து இந்த வெப்சைட்டோட நேம் வந்து cubic.club. இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆட் பார்க்கணும். அதுக்கு பிறகு cubicclub.com என்ற ஒரு வெப்சைட் இருக்குது. இதுவும் இதே தான், ரெண்டுக்கும் ஒரே சர்வர். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும். ஸோ இந்த ரெண்டு வெப்சைட்லேயும் போயிட்டு சேம் தான் நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும். காலம்பரம், மத்தியானம், பின்னேரம், இந்த 3 நேரம் அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும். நீங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு ஏர்ன் பண்ணலாம்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து கிட்டத்தட்ட மாதத்துக்கு வந்து $40 வரைக்கும் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம். ஸோ அதை விட கூட ஏர்ன் பண்ணுறா நீங்கள் டீம் அதுகள் உங்களுக்கு ஆட்கள் செய்யணும், சேர்க்கணும், இதுகள் மூலமாக ஏர்ன் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் லிங்க் வந்து எங்களோட டெலிகிராம் சேனல்லையும் வாட்ஸ்அப் சேனல்லையும் கொடுத்துருக்கேன். டெலிகிராம் வாட்ஸ்அப் லிங்க் வந்து வீடியோக்கு கீழே இருக்குது, கமாண்ட்லையும் இருக்குது. ஸோ நீங்கள் அதுக்குள்ளே ஜாயின் பண்ணுறதன் மூலம் அதில் போயிட்டு கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணுங்கள். இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து எங்களோட டெலிகிராம் வாட்ஸ்அப் குரூப்பில் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறேன்னா அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. மற்றபடி இது சம்மந்தமான மேலதிக விவரங்கள், இதில் அப்டேட், விட்ரோவல் அப்டேட் எல்லாமே வந்து நான் உங்களுக்கு விரைவில் அப்டேட் பண்ணுறேன். இது வந்து பெரிய பிஸ்னஸ்ன்றதை தாண்டி, பெரிய இது ஒரு நெட்வொர்க்ன்றதை தாண்டி இது வந்து இலவசம்ன்றபடியால் நிறைய பேர் இதில் இப்போ ஜாயின் பண்ண துவங்கியிருக்காங்க. நீங்களும் ஒருக்கா ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. ஃப்ரீ 100% நீங்கள் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணலாம். ஒரு ரூபா காசு இன்வெஸ்ட் பண்ணாமல் ஃப்ரீயாக ஏர்ன் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.